Hi friends, welcome to Great Indian Kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் நல்ல சுவையான புடலங்காய் பொரியல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதை வந்து எல்லா சாதத்தோடு வச்சு சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்குங்க. நிறைய பேருக்கு புடலங்காயை கண்டாலே பிடிக்காதுங்க. ஆனால் நான் சொன்ன மாதிரி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவீங்க. அந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ வாங்க இந்த ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அரை கிலோ புடலங்காயை தோல் நீக்கிட்டு உள்ளே உள்ள விதையெல்லாம் எடுத்துட்டு இந்த மாதிரி பொடியாக நறுக்கி எடுத்துக்கோங்க. நான் வந்து சிப்ஸு பண்ணுற ஸ்லைசர் இருக்குல்ல, அதை வச்சு செதுக்கி எடுத்திருக்கேன். புடலங்காயை இந்த மாதிரி செதுக்கி நம்ம பொரியல் பண்ணுறப்ப சாப்பிட நல்லா இருக்குங்க. இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் உப்பு, மூணு டேபிள் ஸ்பூன் தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. இந்த மாதிரி உப்பு சேர்த்து ஊற வைக்கிறதால புடலங்காய் சீக்கிரமாகவே நல்லா வதங்கி சாஃப்டாக வந்துருங்க. இப்போ பொரியல் பண்ண ஆரம்பிச்சிடலாம். அதுக்கு ஒரு கடாயில் ஒன்றரை டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் ஒரு டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் உளுந்து சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதும் ஒரு காஞ்ச மிளகாயை ரெண்டாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம செதுக்கி வச்சிருக்க புடலங்காயை சேர்த்துக்கலாங்க. நம்ம ஏற்கனவே புடலங்காயில் தண்ணி சேர்த்து ஊற வச்சுருந்தோம், அதனால் தண்ணி எதுவும் சேர்க்க வேணாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் நல்லா வேக வச்சுக்கோங்க. இடையில வந்து அப்பப்போ கிண்டி விட்டுக்கோங்க. பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ மூடியை எடுத்துட்டு கரண்டி வச்சு கலந்து விட்டுக்கோங்க. கடைசியாக மூணு டேபிள் ஸ்பூன் அளவு தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். தேவைப்பட்டா நீங்கள் மல்லி இலை கூட சேர்த்துக்கலாங்க. இந்த மாதிரி எல்லா பக்கமும் நல்லா கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. அவ்வளோதாங்க, நல்லா டேஸ்டான புடலங்காய் பொரியல் ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்கள் ஃபீட்பேக் என்னென்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அப்படியே லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. Bye.